அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் அதிர்ச்சி தரும் அறிவிப்பு. என்னதான் ஆயிற்று இவருக்கு என்று உலகம் சிந்திக்கத் துவங்கியுள்ளது. தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவில் இஸ்லாம் மார்க்கம் மிக வேகமாக பரவி வருகிறது. முழு வெனிசுலாவும் இஸ்லாமிய நாடாக மாறிவிடுமோ என்கின்ற நிலைதான் இப்பொழுது அங்கு உள்ளது. அது மட்டுமின்றி கூடவே எண்ணெய் வளமும் உயர்ந்துவிட்டது. தென் அமெரிக்காவில் இஸ்லாம் வளர்ந்திட்டது என்பது அமெரிக்காவுக்கு எரிச்சலையும், அது மட்டுமல்லாமல் அதிபர் நிக்கோலஸ் மதுராவின் பாலஸ்தீன மக்களுக்கான ஆதரவும் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிரான குரலும் அமெரிக்காவை நிலைகுலைய செய்துள்ளது. மேலும் டொனால்ட் ட்ரம்புக்கு வெனிசுலாவின் எண்ணெய் வளத்தின் மீது கண். அந்த எண்ணெய் வளத்தை நாம் கைப்பற்றிவிட்டால் சீர்குலைந்து வரும் அமெரிக்க பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்திவிடலாம் என்கின்ற எண்ணத்தில்தான் அவர் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். வெனிசுலாவின் இடதுசாரி கம்யூனிச சிந்தனையுடைய அதிபரான நிக்கோலஸ் மதுராவை கைது செய்ய உதவுபவர்களுக்கு இந்திய மதிப்பில் சுமார் நானூத்தி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் பரிசளிக்கப்படும் என்று. இந்த அறிவிப்பிற்கான காரணம் மேற்சொன்ன இரண்டு விஷயங்கள்தான்.